சேஷார்யவம்சகலேஷோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவதாத்யபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாத்ய சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. கஸ்தூரீதிலகம் லலாடபலகே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே நமோத்திங்கரதலே வேணுங்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிதிந்தரஞ்சுசுரிதம் கண்டே முக்தாவலிம் கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபாலசூடாமணி வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பூத்திரமகல்மிஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோ நீத்தியம். பாகவதம் பார்த்துருக்கோம். பாகவதத்திலே மூணாவது ஸ்கந்தம், அதுல மூணாவது அத்தியாயம் நேற்று தினம் பார்த்தோம். அது என்ன சொல்றது மறுபடியும் சொல்லிட்டு அவர் நாலாவது அத்தியாயத்துக்கு போகிறேன். விதுரர் ஒரு மந்திரி கௌரவர் மாலையில, அவர் வந்து மகா ஞானி, யமதர்மமையும் போல இருந்தார். அந்த விதுரர் இவருக்கு திருதராஷ்டிரனுக்கு அட்வைஸ் பண்றார். பார், ஒரு நாள் எல்லாம் இந்த மாதிரி ஆயிரத்தை படி யுத்தம் எல்லாம் ஆன பிறகு துரியோதனன் முதல் இவரை பார்த்து கோவிச்சுக்கிறான், தீர்த்த யாத்திரை போயிடுறார். அவர் தீர்த்த யாத்திரைக்கு வரத்தினைக்குள்ளே மகாபாரத யுத்தம் எல்லாரும் போயிடுறார். சரி, அந்த கண்ணனுக்கு ஒரு பெரியப்பா பிள்ளை, அவர் உத்தவன், கிருஷ்ண பக்தர், மினிஸ்டர். அவருக்கு சொல்லியிருந்தெல்லாம் பண்ணுவார். அவரிடத்துல ஈடுபட்டவர், கண்ணனை கண்ட உருகி போறவர். அவரையே எல்லாத்துக்கும் அனுப்புறார், தூதுக்கு இதெல்லாம் அனுப்புறார். இவர் என்ன பண்ணாருன்னா கடைசியில நிர்யாணமும் பார்த்திருந்தார். மகா பிரஸ்தானம் அப்படின்னு கண்ணபிரான் தன்னை காரியம் எல்லாம் முடிஞ்சு மேலே போச்சு, அவன் தலைமேல் கை வச்சுட்டு போனாராம். அவர் என்ன பண்ணார், அவர் சொன்ன உபதேசத்துக்கெல்லாம் உத்தவ கீதான்னு எழுதி வச்சார். அதை வந்து பாகவத கீதம், பகவத்கீதம் கண்ணன் சொல்றது, பாகவத கீதம் கண்ணனால் சொல்லப்பட்டு உத்தவரால் கேட்டு அது பாகவத கீதம். அது இருபத்தி நாலு அத்தியாயம் வரைக்கும், அறுபத்தி எட்டு அத்தியாயம் வரைக்கும் எல்லாம் சொன்னேன். இவர் என்ன பண்ணாருன்னா உத்தவரை கண்டு கண்ணன் நிதியான எப்படி இருந்தது, கண்ணனுடைய கதையை எனக்கு சொல்லுவேன் அப்படின்னு கேட்கிறார். சரி, கண்ணனுடைய கதைக்கு முதல் என்ன கடைசி என்ன சொல்லு பண்ணார். அவர் கண்ணனுடைய விரகம் வராமல் மேலே போயிட்டாரு. கிருஷ்ணனை நினைந்து நைந்து உள்ளுருகி பேச்சு வராமல் இருக்கா கிருஷ்ண மகா நிர்யாணம் ஸ்மரித்து மகிழ்ச்சியுடன் பேசுகிறார். அவதார ரகசியத்தை சொல்லி எம்பெருமான் எதுக்காக இருக்கிறான்? நாலாம் அத்தியாயம் பகவத்கீதைன்னு சொல்றார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருத்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயா அப்படின்னு பெருமாள் மூணு காரணத்தாக அவர் இருக்கிறார். அவர் காரியம் இந்த மாதிரி முடிச்சுட்டு கிருஷ்ணாவதாரத்தை சம்பூர்ணமாக பண்ணி அக்கிரகம் பண்ணி நிரேதி கிருபாகடாட்சத்தாலே கண்ணபிரானை அவதாரமாச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த கண்ணபிரானே வாசுதேவனே தன்னை மூணாக பிரித்துக் கொண்டு ரெண்டு ரெண்டு குணத்துக்கு ஒரு அவதாரமாக தோன்றி என்னது சங்கர்ஷண பிரத்யும்ன பதிரத்து ரூபியாய் இருந்து அந்த தன்னை செயலையெல்லாம் காட்டி அனிருத்தராக அகங்காரத்துக்கு ரெப்ரசன்டிவாகவும் பாஞ்சராத்திர தரிசன மாதிரி மன பிரத்யும்னராக மனஸ்தத்துவத்தை காட்டுபவராகவும் வாசுதேவனாக ஷாட்கன் பருவராய் காட்டுறதுக்காகவும் தன்னுடைய இலையெல்லாம் காட்டி பரமசூக்தன் புருஷ சூக்தத்துக்குள்ளே அவனை பரம திவ்யங்கள் எல்லாம் சொல்லி விராட் புருஷ ஸ்வரூபத்தை விவரித்து அவன் கண் தேவிக்கை என்னும் சிறையின் விடுவித்து அந்த திருமாளிகைக்கு கண்டனை வசுதேவர் கொண்டு வர ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளைத்து வளரா என்கிறபடியே சிறையிலே பறந்து கோக்குலம் பற்றி சேர்ந்து அசுரர்கள் உத்தாரம் பண்ணி எல்லாம் ஒரு பக்கத்தன்னை எல்லாம் கொண்டு வந்தான். அதில் லிஸ்ட் போடுறார். எம்பெரும் ஆனா பெரிய லிஸ்ட் கொடுக்குறார். தசமஸ்கந்தத்தினை சொன்ன விஷயம் எல்லாம் சாரமாக சொல்லி பிருந்தாவனத்தை கண்ணுடைய லீலையும் சொல்லி எங்கிருக்கு விருந்தாவன லீலை நேற்றுக்கு சொன்னேன். ஏர்மதர் பூங்குழலாயர் மாதர் நிர்வருள்ளை பூரி உந்தன் மார்வதுவர் காசி இல்லை அறிந்தறிந்தே உந்தன் பைய கேட்டு வார்முதல் கொண்டில் முதலிந்தேன் வாசுதேவா உன் வருவாத்தே குலசேகராழ்வார் பாடுறார். அந்த மாதிரி பிருந்தாவனத்து விற்த்தாந்த எல்லாம் சொல்லி விரஜ சம்ரட்சணத்தை சொல்லி ராசக்கிரீடை விஷயத்தை சொல்லி பரபக்தி நிதர்சனமாக புத்தனுடைய உணர்ச்சி பரபக்தி என்ன முட அப்தர் பார்க்கணும். அத்தனை எம்பெருமான் விஷயத்துக்குள்ளே ஈடுபட்டவர் கசின் சொன்ன. அவர் என்ன பண்ணாருன்னா அவருக்கு கதை என்ன சொல்றார்? கோவர்த்தோத்தரணம் கலிமர்த்த காளிய மர்தனம், விரத சம்ரட்சணம், ராசக்கிரீடாதிபதி, பரபக்தி தரிசனம் எல்லாம் சொல்லி கம்சவதத்தை என்று சொல்லி அப்புறம் அந்த தேவிக்கு விடுதலை பண்ணி சாந்தீபனியிடம் சிக்ஷையை கொண்டு அந்த சாந்தீபனி புத்திரன் அவரை குருதட்சணையாக போனவரை கொண்டு வந்து கொடுத்து ஜராசந்தனை கொல்லவித்து துவாரகா நிர்கமனம் பண்ணி பாண்டவர்களுக்கு பிரதான தோழனாயிருந்து திரௌபதி ஸ்வேதனம், காண்டவதகனம், சிசுபாலவதம், யாதவர்களுடைய நாசம், ரிஷிகள் சாபத்தாலே கிருஷ்ண நிர்யாணம் எல்லாத்தையும் ஒன்றுன்னா சொல்லிட்டு வர்றார். யாருக்கு? அந்த விதுரருக்கு. யாரு? பரமசகா பெரியப்பா பிள்ளை புத்தவனுக்கு. புத்தவர் சொல்றார். அதெல்லாம் சொல்லி மகாநிர்யாணத்தையும் சொல்லி அவர் காட்டிலே ஒரு மரத்தின் கீழே இருந்து காட்டிலே ஒரு மரத்தின் கீழே இருந்து ஒரு ஜரா என்ற ரூபத்தம் வானம்ல ஏதோ அவன் ஏதோ தெரிஞ்சு விட்டான். இவர் காலுப்பட்டது பிரபாச கஷேத்திரத்துக்குள்ள. அந்த இடத்துல வந்து ஐயோ இந்த மாதிரி இருக்க அவனுக்கு மோட்சம் கொடுத்து அதே நிர்யாணமாக அவன் மேலுக்கு ஏற்றான் கடை எல்லாம் சொல்றான். யாருக்கு? உத்தவர் நம்ம விதுரருக்கு சொல்றார். இது மூணாவது அத்தியாயம். நீதி சொன்னேன், மறுபடியும் சொல்ற முக்கிய காரணம் என்னன்னா இதெல்லாம் தசம ஸ்கந்தத்தில் வருது. மூணாம் ஸ்கந்தத்திலேயே இந்த விதுர புத்தக சம்பாரத்துக்குள்ளேயும் வருது. ஸோ மகாபிரஸ்தானத்தாலே சொல்லி கிருஷ்ணாவதார் வரலாறு சொல்லி பால்யத்தையும் சொல்லி ராட்சச பூதனாசகட திருணாவர்த்த துவம்சத்தை சொல்லி அப்புறம் வெண்டுகிறது பிருந்தாவன விற்த்தாந்தம், காரியவர்த்தனம், மதுரா துவாரகா, கண்ணன் மதுரைக்கு வந்து துவாரகையிலே ராஜ்யம் பண்ணி கம்சோத்தாரம் பண்ணி அக்ரூர் ஆகமனத்தையும் சொல்லி மகாபாரத யுத்தத்தில் பண்ண கதையெல்லாம் சொல்லி இருகுலநாசம் சொல்லி தரிசன சாரம் சொல்லி இந்த விலாச சாரத்தை கண்ணன் பிறந்தது லீலைக்காக பிறந்தானா தர்ம சம்ஸ்தாபனார்த்தக்காக இல்லாமல் கர்ம வைஷ்யனாய பிறகல எல்லாம் லீலை கோஸ்தும் பிறந்தான் அப்படி அந்த விஷயத்தை திருவிடுத்து சாதுபரித்ராணம், உத்தவ பக்தி, அனன்ய சிந்தையந்தோமாம், ஞானம், பக்தி, வைராக்கியத்துக்கே எடுத்துக்காட்டான உத்தவர் போலே சொல்லி அந்த கிருஷ்ண லீலையில் ஆரம்பித்து உத்தவ கீதை மட்டும் வாக்குவாதம் நடக்கிறது. சொல்றார், தன் கதையெல்லாம் சொல்றார். அதான பிறகு நாலாம் அத்தியாயத்துக்குள்ளே அவதார சமாப்தி ஆன பிறகு பெரிய குருவாக உத்தவர் நீர் இவருக்கு இன்னும் நன்னா சொல்ற ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போமன்றார். யார் அவரு? மைத்திரேயர். மைத்திரேய மகரிஷி போனா வீட இதான் முதலே பிளான் பண்ணி வச்சோம். முதலே கண்டுபிரான் மைத்திரேயருக்கு இப்படி வரார், அவருக்கு சொல்லும், இவருக்கு நம்ம விதுரருக்கு இப்படின்னு சொல்லி இவர் மூலம் அவருக்கு இந்த அனுபவிச்சு அந்த மைத்திரேயர் கதையை சொல்றார். உம் அவர் வந்து உத்தவ கண்ணத்துக்குள்ளே நித்தியுக்தராய் ஏகபக்தியோடு இருந்தார், பரபக்தி வர்ஞான பர பக்தியை உடையராய் இருந்தவர் அவர். சரி, இப்போ மைத்ரேய விதுர சம்வாதம் அடுத்தது. அங்கிருந்து எங்களுக்கு தரிசன விஷயத்தை சொல்றது. தரிசனம் பண்ணா பிலாசபி. என்ன தரிசனம்? நம்ம தரிசனத்துக்குள்ளே மூணு தத்துவம் தான் இருக்கிறது. சித்து, அச்சித்து, ஈஸ்வரன். சிருஷ்டி எப்படி ஆச்சு எல்லாம் பேசுறாரு. இந்த சதுர்த்தாயத்துக்குள்ளே உத்தவாச்சா உத்தவ சொல்றாங்க போல அத தே பிரதிவிஜாதா பீத்வா ச வாருணீம் யரா விப்ரம்ச விஜ்ஞானா துருப்தேமோபஸ்புருஷூஷு தேஷாம் மைரைரோஷேண விஷமீகிருத சேதசாம். இதுக்குள்ள நாசத்தை சொல்றார். இது குறித்தாலெல்லாம் எந்த மாதிரி மாண்டார்கள். நிம்லோசித ரவாவாசீத் வேணூனாம் யோ மர்தனம் பகவன் ஸ்வாத்மாயா மாயா மாயாயா கதிம் தாம் அவலோக்கிய சகா. தன்னுடைய மாயை எப்படி நடக்கிறதுன்னு பார்த்துட்டே இருந்தாராம் கண்டுபிரான். சரஸ்வதியும் உபஸ்பிருஷ்யா விரக்ஷ மூலமும் உபாவிஷத்து. சரஸ்வதி தீர்த்தத்துக்குள்ள வரதுகிட்ட வந்தார். யாரு? இது யாரு பார்க்கறதுக்கு? மைத்திரேயர் பார்க்க. அகஞ்சோக்தோ பகவதா பிரபன்னார்த்தஹரேணகா மதரீம் துவம் பிரயாஹீத ஸ்வகலம் சங்கிஹீர்ஷுணா அதாவிரதபிரேதம் ஜானன்னஹரிந்தமா புஷ்டதோ அன்வகமம் பர்த்துஹ பாதவிஸ்லேஷனார்த்தமகா அத்ராட்சம் ஏகமாசீனம் விசின்வன் தைத்தம் பதிம் ஸ்ரீநிகேதம் சரஸ்வத்யாம் ததகேலமகேதனம் ஷாமாவதாதம் விரதம் பிரசாந்தாரலோச்சனம் தோர்பிச்சதுர்பிர்விரிதம் பீதகுவிஷாம்பரேண ச வாமூரூவதிஷ்டித்ய தட்சிணாங்கிரிசரோருகம் அபாஷ்ரிதார்பகாஸ்வத்த அகிரிஷம் தியக்தவித்பலம் தஸ்மின் மகாபாகவதோ துவைபான சுரட்சகா லோகான் விஜரன் சித்தா ஆசசாத ரிக்ஷயா தஸ்யானரக்தஸ்ய முனேஹ முகுந்த பிரமோத பாவாரகந்தரஸ்ய ஆஷ்டின்வதோ மம மாம் அனுராகஹாசம் சமீக்ஷயா விஷ்டமயத்துவாச்சா. நானும் உன் துறையில வந்துடுறேன் அப்படின்றான் நிர்யாணத்துக்குள்ள. இல்லை இல்லையே, நான் நிறைய காரியம் இருக்கு, நிறைய பேர் கீதோபதேசம் பண்ணா நீ நேர பத்ரிகாஷ்டமம் போய் நார்த்துக்கு இருக்கிற வந்து அது வந்தார் சரஸ்வதி தீர்த்தத்துல வந்தார் என்று விஷ்ணுவிச்சார். வேதாகமந்தர்மனசி சிதந்தே ததாமி யத்தத் தர்வாபமன்யைஹி. நான் அவனுக்கு உபதேசம் பண்ணுறது எல்லாருக்கும் சாமான்யமாக கிடைக்கிறது இல்லை. தத்ரே புரா விஸ்வசுதம் வசூனாம் மத்சித்தி காமேன வசோத்தசேஷ்டா. என்னுடைய ஆசையை நிறைவேறத்துக்காக நீ எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிருக்க வேண்டியது. சயேஷ சாதோ சரமோ பவானாம் ஆசாதிதஸ்தே வதனுகிரகோ யத் என்மாம் லோகான் ரக உத்ஸ்ரஜந்தம் திஷ்டியா ததிருஷ்வான் விஷதானுவிருத்தியா. புராமயா புரோக்தமஜாஜனாபியே பத்மே நிஷண்ணாய மமாதிசக்ககா ஞானம் பரம் மன் மகிமாவபாசம் யத்சூரயோ பாகவதம் பரன். ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறார் அப்படின்றார். இத்தியாதிருத்தோத்த பரஸ்ய பும்சாஹ பிரதிக்ஷணானுகிரபாஜனோகம். பிரதிக்ஷணம் உடைய அனுகிரகம் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். யார் சொல்றது? பெருமாள். யாருக்கு சொல்ற? உத்தவனுக்கு. நீ இதெல்லாம் பண்ண வேண்டியதுக்கு எனக்கு காரியம் இருக்கு மேலே, இங்கே காரியம் என்னுடைய காரியம் முடிஞ்சது. தேகோத்தரோமா ஸ்கலிதாட்சரஸ்தம் முஞ்சன் சோகா பிராஞ்சலிராபபாஷே பொன்வீஷதே பாதசரோஜபாஜாம் சுதுர்லபார்த்தே சுதுர்லபோர்த்தேஷு சதிஷ்வபீடா ததாபி நாகம் பிரவృణோமி பூமன் பவத்பதாம்போஜசேவனோத்சுகா கர்மண்யநீஹஸ்ய பவோ பவஸ்யதே துர்காஷ்டயோதாதிரபியாத் பலாயனம் அலாத்மனோ யத் பிரமதாயுதாஷ்டேகா ஸ்வாத்மன ஸ்வா ஸ்வாத்மன் சுவாமன் ரதேஹ கிஞ்சிதி தீர்விதாமிக மந்திரேஷு மாம் வா உபஹூய யத்வம் அகுண்டிதாகண்ட நராத்மபோதகா ரிச்சேஹ பிரபோ முக்தைவா பிரமத்த தன்னோ மனோ மோகே தீவ தேவா. நீர் சொல்லியிருந்தா நினைச்சுட்டு இருந்ததுன்னா அப்படியே கண்டு தண்ணி வருது. நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அபிக்ஷமன்னோ கிருஷ்ணாய பர்த்து யதாஞ்சசா யத்வஜினம் தரேமா வித்யாவேரிதார்த்தாய பக்ஷம் ச பகவான் பரகா ஆதிஜேஷா அரவிந்தாட்சக ஆத்மன பரமாம் ஸ்திதிம். ஞானம், பக்தி, வைராக்கியம் சொல்லியதெல்லாம் கேட்டு நீ அந்த கீதையை பரப்ப வேண்டும் அப்படி சொல்லி ரெடி ஆயிட்டார். மேல போது தயேவ மாராதித பாத தீர்த்தான் ததீத தத்வாத் ஆத்ம விபோதமார்க்ககா பிரணம்ய பாதௌ பரிவృత్య தேவம் இஹாகதோஹம் விர விரகாதுராத்மா. அந்த சரஸ்வதி நதி கிட்டா புண்ணியாசிரமத்துக்குள்ளே எல்லாருக்கும் சேர்த்து இந்த கதையை சொல்லி ஆத்ம பரமாத்ம விஷயத்தை சொல்லி தரிசன விசாரத்தை சொல்லி சுவாமி மகாபிரஸ்தானத்தை பண்ணினார். கண்டுகிறான் கண்ணு தண்ணி விட்டுன்னு சொல்றார் இவர். முன்னுக்கு எங்க போகணும் இவர் சொல்றதுக்கு இதெல்லாம் பீட்டிக்க இந்த விருத வைத்தரேண்டு போகணும். சோகம் தத் தரிசனாக்லாத வியோகாத்தீர பிரபோ கமிஷ்யே தெய்தம் தஸ்யா பதரியாஷ்டமண்டம். நான் இப்படி வரேன், நீ எப்படி போகிறேன்? நான் பதரியாஷ்டமத் நான் போறேன். எத்தனை நாராயணோ தேவோ நரச்ச பகவான் அங்க நாராயண மண்டபம் இருக்கு, மலை இருக்கு, அங்கு தபஸ் பண்ண போகிறேன். மிருது தீவிரம் தபோதீர்க்கம் தே பாத்தே லோகபாவனௌ. அவா தபஸ் பண்ணிட்டு இருக்கா, நானும் போய் தபஸ் பண்றேன். நரநாராயணாய் உலகத்திரதோ சிங்காமதிருத்தவன் என்பவன் திரும்பி திருமங்கையாழ்வார் பாடுறார். ஸ்ரீ சுகோவாச்சா சுகபிரமர் சொல்றார், இத்யுத்தவாதுபா கன்யா சுகிருதாம் துஸ்ஸகம்பதம். சுகிருத்துக்களாலே வள்ளல் பெற்ற கதையை கேட்டு ஞானேனா சமயத்த ஞானேனா சமயம் சாத்தா சோகமுத்பரிதம் புத்தா சதம் மகாபாகவதம் பிரகந்தம் கௌரவரிஷவகா விஷ்டம் பாத அபியகத்தேரம் முக்கியம் கிருஷ்ண பரிகிரகே. சுவாமி கிருஷ்ண விஷயத்து வழி சொன்னேன், நான் ரொம்பவும் பிறகு ஆத்திரமானேன், நீ எப்படி போகும் நான் அப்படி வரேன். விதரோவாச்ச ஞானம் பரம் ஸ்வாத்ம பிரகாசம் யதாஹ யோகேஸ்வர ஈஸ்வரஸ்தே வக்தும் பவான்னோர்ஹதி யத்தி விஷ்ணு வித்யாஹ ஸ்வபக்தியார்த்த கிருதச்சரந்தி.
அந்த ஞானத்தை மறுபடியும் சொல்லுங்க நமக்கு. அவர் என்னென்ன ஞானத்தை கொடுத்தாரோ தலைமையில கை வச்சு அதெல்லாம் எனக்கு சொல்லுங்கோ, நாங்களுக்கு ஃபாலோ பண்ண ஆசைப்பட்டு இருக்கோம். உத்தவாச்சா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்லியாச்சு, அவர் என்ன போய் யார் வரை மைத்திரேயர் என்று போகின்றார். நமித்தே தத்துவ சம்ராத்யா அபிஷிக்தூஷாரவோன் சாட்சாத் பகவதாதிஷ்டோ மத்தியலோகம் ஜிகாசத்தா. அது சொல்லத்துக்கு முடியவே முடியாது. நிறைய கிருஷ்ண சரித்திரம் இருக்கு. ஸ்ரீ சுகவாச்சா இது ச விதுரேண விஸ்வமூர்த்தே குணகதையா சுதையா ஏனோ விதோ துதாபஹா க்ஷணவிபுலினே யமஸ்வசுஸ்தாம் யமஸ்வசுஸ்தாம் சுமிஷித உபதா உபக நிர்திஷாம் ததோகாத்து. இப்படி சொல்லிட்டு அவர் பரட்டை விட்டார். அவர் சுகர் இவரு புத்தர் வருகிறார், சுகர் சொல்றார். ராஜோவாச்சா இவர் வந்தார். பரீட்சித் மகாராஜா சுகன் கேட்டு இருக்க, விதுரர் அவர்னு கேட்டு இருக்க, புத்தர் இருந்தார். இதனமுபகதேஷு விஷ்ணு போஜே கண்ணபிரான் மேல போற பிறகு அதிரிதயூதபயூதபேஷு முக்கியா தது கதம் விசிஷ்ட உத்தவோ யத் ஹரித விதஜத ஆக்கிருத்திம் திரிபீஷகா. சரி, இந்த சுவாமி அவர் ஃப்ரெண்டு உத்தவர், அவர் எப்படி மேல போறார் கேட்கிறார். ஸ்ரீ சுகௌவாச்சா பிரம்மசாபாபதேசேன காலேன அமோக வாஞ்சிதகா சம்பத்திய சுகலம் நூனம் யக்ஷன் தேகமசிந்தையத்து. நீங்கள் எத்தாலே சண்டை பிடிச்சுட்டு போயிடுறீங்களோ பிரம்ம சாபத்தால் ரிஷி சாபத்தால் எல்லாம் பார்த்து கஷ்டமானதெல்லாம் அந்த கிருஷ்ணனுடைய குலம் மேல போறா யோஜனை பண்றார். அஸ்மால் லோகாட்டுபகிருத்தே மை ஞானம் பராஷ்டயம் அருகத்யுத்தமேவாத்தா சம்பிரத்யாத்மவத்தாம்பரகா. இந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நான் ரொம்ப பரவசமானேன். நோத்தவே உபமன்யூனே நோத்தவோ அன்புமன்யூனோ எத்குணேர் ஆர்தித பிரபு அதோ மத்வயனம் லோகம் கிராஹே நிகதிஷ்டத்து ஏவம் துலோ குருணா சந்திஷ்ட சப்தயோரினா பதரியாசிரம மனசாத்தியா ஹரிமீகே சமாதினா. சமாதியில உட்காந்து ஹரிதை பதரிகாஷ்டமத்தில் தியானம் பண்ற. விதுரோபி உத்தவாத் ஸ்ருத்வா கிருஷ்ணஸ்ய பரமாத்மனக கிரீடயோபாத்மதேகஸ்ய.
கர்மாணி ஸ்லாகிதானி ச தீர்கன்யாசஞ்ச தஸ்யைவம் தீராணாம் தைரியவர்தனம் அந்யேஷாம் துஷ்கரதனம் பசூனாம் விக்ரவாத்மனாம் ஆத்மானந்த குருஷ்ரேஷ்டா கிருஷ்ணே மனசே க்ஷிரம் தியாயங்கதே பகவத்தே குருரோர் பிரேமவிஹ்வலகா காலிந்தியா கிருதி சித்தா மகோபிர்பரதர்ஷனகா பிராபத்யரஸ்வரித்தம் யதா மித்ராசுதோ முனி. அப்படியே நினைச்சுண்டோ தியானம் பண்ணிண்டு கண்ணனை நினைச்சுண்டு பத்ரிகாஷ்டமத்திலே நிர்யாணம் இதற்கும் ஆயிடுத்து அப்படின்னு சொல்றோம். இத்தோட சதுர்த்தோத்தியாயம் முடிந்தது. நாளை பஞ்சமோத்தியாயம். அஸ்மின் சமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.